Hi friends, இன்றைக்கி நம்ம malta ட்ரிப்பில் எங்கே இருக்கோம்னா க்ரூஸில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி மால்டாலேருந்து Gozo Island ferry travel. இது இதோட மால்டாவோட சிஸ்டர் ஐலாண்டுக்கு போக போகிறோம். ஸோ நீங்கள்
மால்டான்னு சொன்னால் நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது blue sea, ancient cities, European streets. ஆனால் மால்டாவோட ரியல் சோல் எங்கே இருக்குன்னு கேட்டால் அது இந்த ஒரு சின்ன ஐலாண்டுன்னு தான் சொல்லணும். Welcome to Gozo, மால்டாவின் ஹிடன் பாரடைஸ்னு சொல்லலாம். கோசோங்கிறது மால்டாவோட second biggest island. Main Malta பிஸியாக இருக்கும், டூரிஸ்ட் க்ரௌடட் சிட்டி ஸ்டைலில் இருந்தாலும் Gozo வந்து ஒரு அமைதியான, பசுமையான, அழகு நிறைந்த ஒரு வைபாக இருக்கக்கூடிய வில்லேஜ்னு சொல்லலாம். லோக்கல் மால்டீஸ் மக்கள் கோசோவை மால்டாவின் ஹார்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க. அதை நீங்கள் அங்கே போனால் நீங்களும் அதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இப்போ ஹிஸ்ட்ரி ஆஃப் Gozo. கோசோவின் வரலாறு ரொம்ப ஏன்ஷியன்ட், ரொம்ப பழமையானதாக இருக்குது. இங்கே ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. Phoenicians, Romans, Arabs, Knights of Malta, British எல்லா சிவிலைசேஷன்ஸும் இங்கே கோசோவை ரூல் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ரோமன்ஸ் டைமில் கோசோக்கு கவுலோஸ்னு பேர். அதுக்கப்புறமா லேட்டராக அரப்ஸ் வந்து கோசோன்னு பேர் மாறிடுச்சு. இந்த குட்டி ஐலாண்டு யூரோப்பில் பல கல்ச்சரோட ஃபுட் பிரிண்ட்ஸை கொண்டு இருக்குது. இங்கே இருக்கிற பில்டிங்ஸில், ஃபுட்ஸில், லாங்குவேஜில் எல்லாத்துலேயுமே யூரோப்ஸோட ஃபுட் பிரிண்ட்ஸ் நம்ம பார்க்க முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய பிளேசஸ்னால் கனிச்சியா டெம்பிள்ஸ், அதுக்கப்புறம் சிட்டாடல், இதெல்லாமே சொல்கிறாங்க. சிட்டாடல் ஃபோர்ட், இதெல்லாம் தான் முக்கியமாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய பிளேசஸாக இருக்குது. இங்கே நேச்சர் அண்ட் லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்குது அப்படின்னா கோசோவோட நேச்சர் ரொம்ப ரிச். அதை சுற்றியுமே மலைகள், வேலி, பள்ளத்தாக்குகள், red sand beaches, dramatic cliffs, crystal கிளியராக எல்லாத்தையும், கிறிஸ்டல் கிளியர் சி எல்லாத்தையுமே ஒரு ஐலாண்டுக்குள்ளேயே இருக்குது. இங்கே Ramla Bay, Blue Hole, inland sea இது எல்லாமே வேர்ல்டு ஃபேமஸ் நேச்சுரல் வண்டர்ஸ். கோசோவை பார்த்தா இது யூரோப்பில் இருக்கிற ஒரு சீக்ரெட் மூவி செட்டு மாதிரி தான் நமக்கு தெரியும். ஏன்னா அங்கே அவ்வளோ அழகாக இருக்கும். கோசோவுக்கும் சினிமாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஸோ கோசோவில் வந்து பார்த்திங்கன்னா கேம்ஸ் ஆஃப் த்ரான்ஸ் ஃபேன்ஸுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்ஃபோ. இங்கே Daenerys and Khal Drogo wedding scene இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. ஹாலிவுட் டைரக்டர்ஸ் கோசோவுக்கு நேச்சுரல் ஃபேண்டசி வேர்ல்டுன்னு கூட பேர் வச்சிருக்கிறாங்க.
கேமராவை ஓப்பன் பண்ணும்போது சினிமா ஷாட் ரெடியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த ஷாட் கூட சினிமாட்டிக் ஷாட் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அங்கே இயற்கையான லைட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். Gozo ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஃபீலிங் தான். இங்கே அமைதியாக நேச்சரோட அமைதியாக இயற்கையோட ஹிஸ்ட்ரி கல்ச்சர் எல்லாமே கலந்த ஒரு இடமா தான் இருக்குது. மால்டாவோட சத்தமான சைடு ஒன்றுன்னா அமைதியாக அதோட சோலுன்னு ஒன்று சொல்ல முடியும்னா அது நம்ம கோசோவை தான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் மால்டாக்கு வரீங்க அப்படின்னா கோசோவை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. மேலும் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு இது இருக்குது, என்னென்னா கள்ளிப்பழம் வச்சு மதிப்பு கூட்டி இங்கே இருக்குது. அதை பற்றின ஷார்ட்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அடுத்த ஷார்ட் அதுதான், மிஸ் பண்ணாமல் பார்த்து கள்ளிப்பழத்தில் எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டலான்னு நீங்கள் கோசோலேருந்து நான் கற்றுக்கிட்டேன் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள். யார் malta போகிறாங்களோ, யார் யூரோப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த கண்ட்ரியை சஜஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். Tata, bye.